2018 ஏர்லி பேர்ட் பிளான்ட் நர்சரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பழ விவசாயத்துல அதிக லாபம் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல புது புது ரகங்களை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தோம். முத முத ஒன்று, என்ன விவசாயம் செய்ய போறோம், அதை எப்படி விவசாயம் செய்ய போறோம், எங்கே விற்பனை செய்ய போறோம், இந்த மூணுக்கும் சரியான தீர்வு நம்ம கையில இருந்துச்சுன்னா விவசாயத்துல ஜெயிச்சிடலாம். நம்ம சரியான சூட்டபுளான ஒரு பழச்செடியும் ரகத்தையும் சூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பழ ரகங்களுமே குறைந்தபட்சம் 4லேருந்து 5 லட்ச ரூபா வருமானம் ஈட்டக்கூடிய பயிர்கள். இடுபொருட்கள், அதாவது சத்து, பூச்சி, நோய் மேலாண்மை, இந்த மூணு ரொம்ப அடிப்படை முக்கியம். இதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கான்செப்ட் பேரு தான் திருசக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற கான்செப்ட். விவசாயிங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களையும் நம்ம தீர்வுகளை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இங்கே இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஏர்லி பேர்ட் பிளான் நர்சரி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஏர்லி பேர்ட் விவசாய தீர்வகமாக மாறி வித் அக்ரோனமிஸ்ட் கூட சேர்ந்து நம்ம விவசாயிங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தீர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ரி சொல்யூஷன் நிறுவனமாக இன்னைக்கு மாறி இருக்கோம்.